வணக்கம், நான் உங்க சித்ரா பேசுறேன். இப்போ எங்க பார்த்தாலும் immunity எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் ஒரே பேச்சா இருக்கு. இன்னைக்கு நாம நெல்லிக்காய சமையல்ல யூஸ் பண்ணி எப்படி immunity இன்க்ரீஸ் பண்றதுங்கிறத பத்தி தான் பேச போறோம். நெல்லிக்காயில கொழுப்பு சத்து குறைவா இருக்கு, ஆனா நார் சத்து அதிகம். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதுல அதிகமா இருக்கு. ரத்தத்துல சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு நெல்லிக்காய் பெருமளவும் உதவியா இருக்கு. மோரோவர் இது வந்து நம்ம எதிர்ப்பு சக்தியை தூண்டுறதுக்கு பேருதவியா இருக்கு. அதனால நெல்லிக்காய எப்படி சமையல்ல பயன்படுத்த போறோம்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். முதல்ல nellikkai sadam செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் வச்சிருக்கேன். நாலு நெல்லிக்காயை பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் அரை டீஸ்பூன் வேர்க்கடலை, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உப்பு, அப்புறம் நாலு பச்சை மிளகாயை கீறி வச்சிருக்கேன். ரெண்டு வர மிளகாயை சின்ன சின்னதாக உடச்சி வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் பொடியாக அரு நறுக்கின இஞ்சி துண்டு ஒன்று, அப்புறம் வெந்தயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு. அவ்வளோதான். பாஸ்மதி அரிசியை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில ஊற விட்டு உதிரி உதிரியா சாதம் வடிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். சாதம் இப்ப வடிச்சு எடுத்தாச்சு. வாணலிய அடுப்புல வச்சிருக்கேன். தாளிப்பு ரெடி பண்ணிடலாமா? முதல்ல சமையல் எண்ணெய வாணலியில போடுறோம். அதுல கடுகு பெருங்காயத்தூள் முதல்ல தாளிக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சப்புறம் மற்ற சாமான்களை போடணும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, முதல்ல இவைகளை மட்டும் போடுறோம். பருப்புகள் நல்லா செவந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாய், வர மிளகாய், அப்புறம் இஞ்சி, நெல்லிக்காய், கருவேப்பிலை, வெந்தயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இவைகளை போட்டு நல்லா வதக்கணும். வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை அதுல போட்டு கிளற போறோம். சுவையான nellikkai sadam ரெடி. அடுத்தது nellikkai chutney செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அஞ்சாறு பெரிய நெல்லிக்காய் பெரிய பெரிய துண்டுகளா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு வரமிளகா, அரை டீஸ்பூன் சமையல் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் உப்பு. வாணலியை அடுப்பில் வச்சு கால் டீஸ்பூன் சமையல் எண்ணெயை அதில் போட்டுக்கிறோம். அப்புறம் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, வரமிளகாய் இவைகளை நல்லா வறுத்துக்க போறோம். ஏன்னா சிவக்க வறுபட்டதும் ஒரு தட்டுக்கு இதை டிரான்ஸ்ஃபர். மிச்சம் இருக்கிற எண்ணெயை ஊற்றிட்டு நெல்லிக்காயை போட போகிறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். தேங்காய் துருவலை அதோட சேர்த்துக்கணும். அப்புறம் உப்பையும் போட்டுக்கணும். கேஸை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் போல் இதை நல்லா ஆற விடுறோம். ஆறின அப்புறம் இந்த வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா பருப்பு, அதையும் இந்த வேக வச்ச நெல்லிக்காயும் சேர்த்து அரைச்சிட்டு வரப்போகிறோம். சுவையான நெல்லிக்காய் சட்னியும் இப்போ ரெடி.
அடுத்தது nellikkai rasam பண்ண போகிறோம். அதுக்கு மூணு நெல்லிக்காய் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் துவரம் பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் க கருவேப்பிலை, கொத்தமல்லி. அவ்வளோதான். பச்சை மிளகாய், நெல்லிக்காய் இது ரெண்டையும் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வர போகிறேன். அதே போல் துவரம் பருப்பு, நல்லெண்ணெய், மஞ்சத்தூள் இதை குக்கரில் போட்டு நிறைய தண்ணி விட்டு குழைய வேக வச்சு எடுத்துட்டு வர போகிறேன். நெல்லிக்காயும் பச்சை மிளகாயும் அரைச்ச விழுது இது. பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். வாணலியை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நெய் விட்டுக்கிறோம். கடுகு, பெருங்காயத்தூள் போட்டு பொரிய விடுறோம். முதல்ல அரைச்ச விழுது அதில் போட்டுக்கிறோம். அப்புறம் உப்பு, மிளகுத்தூள், ஜீரகம், அப்புறம் பருப்பு, வேக வச்ச பருப்பு அதில் போடுறோம். தண்ணி ஒரு அரை டம்ளர் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது ரசம், கொஞ்சம் கொதிச்சா போதும். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். nellikkai rasam ரெடி. அடுத்தது nellikkai pachadi எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு நெல்லிக்காய் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேன். நூறு கிராம் தயிர் வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சமையல் எண்ணெய், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய். வாணலி அடுப்பில் வச்சிருக்கேன். கொஞ்சமாக சமையல் எண்ணெய் அதில் போட்டுக்கிறோம். அதில் இந்த பச்சை மிளகாயும் நெல்லிக்காயும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டு இதை அரைச்சி எடுத்துட்டு வரேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ சமையல் எண்ணெயை வாணலியில் போட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. கொஞ்சம் காஞ்சதும் கடுகு, பெருங்காயத்தூள் இதை மட்டும் போடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை பச்சடியில் கொட்டிடலாம், அதாவது தயிரில்.
அதில் அரைச்ச விழுது, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கலந்து விட்டால் போதும். Nellikkai thayir pachadi ரெடி. கடைசியா nellikkai juice எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு ரெண்டு நெல்லிக்காய் கொஞ்சம் பெருசு பெருசா கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் பனங்கற்கண்டு பொடி, அப்புறம் ஒரு மூடி எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதை மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துட்டு வரேன். Nellikkai juice ready. நீங்க nellikkai sadam, nellikkai chutney, nellikkai rasam, nellikkai pachadi, nellikkai juice எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காம உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. விரைவில் வேற ஒரு டாபிக்கோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி.